අදින් අවසන් වෙන අවුරුද්දෙන් පස්සේ හෙටින් එළඹෙන අවුරුද්ද අපේ රටට ඉතාම අභියෝගාත්මකයි.
இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு நாட்டுக்கு மிகவும் சவாலான ஆண்டாக அமையப் போகின்றது என ஐக்கிய மக்கள் சக்தி ஆரூடம் வெளியிட்டுள்ளது. கட்சி தலைமையகத்தில் இடம்பெற்ற ஊடக சந்திப்பில் கருத்து வெளியிட்ட நாடாளுமன்ற உறுப்பினர் எஸ் எம் மரிக்கார் இதனை தெரிவித்துள்ளார். தொடர்ந்தும் கருத்து வெளியிட்ட அவர், ரூபாவின் வீழ்ச்சி காரணமாக வெளிநாட்டு கடன் சுமை எழுநூற்று மூன்று பில்லியன் ரூபாவினால் அதிகரித்துள்ளதாகவும் சுட்டிக்காட்டியுள்ளார். தேசிய மக்கள் சக்தி ஆட்சிக்கு வந்த பின்னர் இதுவரை நேரடி வெளிநாட்டு முதலீடுகள் எவையும் கிடைக்கவில்லை எனவும் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறிலும் அத்தகைய முதலீடுகள் வருவதற்கான அறிகுறி இல்லை எனவும் அவர் சாடியுள்ளார். பொருளாதார நெருக்கடிகளை பயன்படுத்தி ஆட்சியை பிடிக்க ஐக்கிய மக்கள் சக்தி ஒருபோதும் முயற்சி செய்யாது எனவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். எனினும் வெளிநாட்டு முதலீடுகளை கொண்டுவர முடியாத, மக்களின் வருமானத்தை அதிகரிக்க தெரியாத இந்த திறமையற்ற அரசாங்கத்திற்கு எதிராக ஒரு வலுவான வலதுசாரி பொருளாதார கட்டமைப்பை உருவாக்க வேண்டிய தேவை ஏற்பட்டுள்ளதாகவும் தெரிவித்துள்ளார். இதற்காகவே ஐக்கிய மக்கள் சக்தியும் ஐக்கிய தேசிய கட்சியும் தொடர்ச்சியான பேச்சுவார்த்தைகளை முன்னெடுத்து வருவதாகவும் தற்போது அதன் சாதகமான அறிகுறிகள் தென்பட தொடங்கியுள்ளதாகவும் அவர் கூறினார். மக்கள் தற்போது அரசாங்கத்தின் மீது கடும் விரக்தியில் உள்ளதால் அவர்களுக்கு ஒரு புதிய நம்பிக்கை தேவைப்படுவதாக குறிப்பிட்ட நாடாளுமன்ற உறுப்பினர் தலைமைத்துவ பிரச்சினைகளை முன்னிறுத்தி இந்த இணைப்பை சீர்குலைக்க வேண்டாம் எனவும் கோரிக்கை விடுத்துள்ளார்.
තත්ත්වය හරහා අපේ රටේ යටිතල පහසුකම් වලට වෙලා තියෙන හානිය රුපියල් බිලියන නවසීයකට අධික ප්‍රමාණයක් තියෙනවා. ඒවා යථා තත්ත්වයට පත් කිරීමේ අභියෝගය අපිට තියෙනවා. ඒ වගේම මේකෙන් වැටුණු ජනතාව.